Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து நொங்கு வெட்டி சர்பத்து போட வந்திருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம கூட வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருக்காரு. ஹாய் சொல்லுங்கள்.
Hi bro.
அவங்க பேர் இன்றைக்கி கண்டிப்பாக வந்து வந்திருக்காரு.
Boopathirajan.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா நொங்கு சர்பத்து வந்து போட போகிறோம். சரி வாங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து மரத்தில் ஏறி நம்ம நொ- நொங்கு வெட்டிக்கலாம். வெட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம எப்படி போகிறோங்கிற வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நொங்கு வெட்டுறதுக்கு நம்ம மரம் செலக்ட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், மேலே வந்து வெள்ளைக்காட்சி நொங்கு. இதில் பார்த்தீங்கன்னா ஏறி வெட்ட போகிறோம். சரி வாங்க, எப்படி வெட்டுறேன்னு பார்த்துடலாம். நல்லா கருக்கு மட்டமாக இருக்குது. ஓகே,
ஓகே.
அவ்வளோதான் நண்பர்களே. பார்த்தீங்கன்னா வந்து எல்லா நொங்கையும் வெட்டியாச்சு. இங்கே பாருங்க எவ்வளோ நொங்கு வெட்டியிருக்கோம்னு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து மரத்தில் ஏறி நொங்கு வெட்டி காமிச்சிருப்பேன். அதனால இந்த வாட்டி மேலே ஏற வெட்டி காமிக்கல, கீழே என்ன வெட்டி எடுத்தாச்சு.
ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நொங்கு சர்பத்து தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நாங்கள் நொங்கு பார்த்தீங்கன்னா ஏறி வெட்டி இறக்கியாச்சு. இங்கே இறங்க தேவையான நொங்கு கிடக்கு, இங்கே இறங்கி வெட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சர்பத்து, அதுக்கப்புறம் நாலு எலுமிச்சம்பழம், அப்புறம் வாட்டர் இருக்குது, அப்புறம் ஐஸ் கட்டி ஒன்று இருக்குது வேறு. ம் வாங்க பார்த்துடலாம். இப்போ வந்து நான் சொலையா உடச்சிடவா தனித்தனியாக?
ம் இது இப்படியே எடுத்து இப்படியே இது பண்ணிடுவோம் ப்ரோ.
ம் நீங்கள் அப்படியே அதை நீங்கள் எடுத்து போடுங்க, நான் மொத்தமாக முழுசாக எடுத்து தரேன்.
சொலையெல்லாம் வெட்ட. ம்
ஓகே,
வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா?
அது எப்போவுமே ஃப்ளோவில் தான் இருக்கும்.
ம் தேவையான இதை மட்டும் அப்போக்கப்போ கட் பண்ணிக்கிறதா?
ஆ வேணுங்கிற எடுத்து வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், நமக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா டெலிட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம நொங்கு வந்து பிரித்து வச்சுக்கணும்.
ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வெட்டிட்டு இந்த மாதிரி வந்து தோண்டி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து நொங்கு சர்பத்து போகிறீங்களே அந்த மாதிரி போகிறவங்களுக்கு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதே உங்களுக்கு சொல்ல வந்து உடைக்க தெரிஞ்சிச்சுன்னா நான் அதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன். ஓகே, இந்த மாதிரி வந்து மட்டமாக சீக்கணும், அப்போ தான் வந்து உட்காரும். இது வந்து இதுவுமே பொசிஷன் கரெக்ட் இல்லை, இருந்தாலும் உடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. வேறு முழுசாக வந்துடும். சரி ஓகே நண்பர்களே, இங்கே பாருங்கள், நொங்கு வெட்டி வந்து தனியாக எடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு தேவையான அளவு வந்துருச்சு ஓரளவுக்கு, இது போதும். நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம்.
ஓகே,
ஃபைனல். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் இருந்துச்சுன்னா வெட்டி கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு கொண்டு போயிடலாம். ஓகே, நமக்கு வந்து வெட்டி எடுத்து வச்சாச்சு. ஆள் ஆள் எலுமிச்சம்பழம் வெட்டி வச்சுக்கிறோம்.
எலுமிச்சம் வந்து ரொம்ப போட்டுறக்கூடாது, சும்மா ஒரு மூணு பழம் மட்டும்.
ம் ஓகே,
ஓகே, இப்போ என்னங்க, இப்போ நீங்கள் வீடியோ நீங்கள் நல்லா அது ஐஸ் கட்டி ஒரு ஒரு இருக்கு இருக்குது.
நன்னாரி. ஐயோ, ஐஸு கட்டி வேறு இருக்காது போச்சான்னு தெரில. பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் எடுத்துக்கிட்டோம். மிக்ஸ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா கரண்டி எடுத்துகிட்டு வரல, அதனால நம்மளே வந்து கரண்டி வந்து செய்ய போகிறோம். நம்ம சின்ன வெங்காயம் செஞ்சிருவோமே.
ம்
போதும், ஓகே போதும்.
ம் வந்து நொங்கு வந்து ம்
இப்போ நன்னாரி வந்து கொஞ்சம் வந்து ஊற்றிக்கலாம். போதுமானு பார்த்துக்குங்க.
ம் ம் போதும் போதும்.
என்ன ஊற்றுவா? ஓகே, நன்னாரி ஊற்றியாச்சு.
இப்போ எலுமிச்சம்பழம். இப்போ நம்ம வில்லேஜில் எப்படின்னா கரண்டி கரண்டி ரெடியாக இருக்குது.
கரண்டி கரண்டி. ம் எலுமிச்சம்பழம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்றே புளிக்கும்னு நினைக்கிறேனே.
போதும். இப்போ ரெண்டு
ம் பத்திரம் பத்திரம் என்ன போட்டுப்போம்.
இன்னொன்று போடுங்க, பத்தாது பத்தாது, இன்னொன்று போட்டுருங்க, ரெண்டே போட்டுருவோம்.
ஆ ஓகே, எப்படி வரக்கிறது தெரில மக்களே.
ஏன்னா இல்லை இல்லை அது நல்லா தான் வரும், வர்றதும் இருக்குல்ல,
இல்லை, முன்ன முன்ன ட்ரை பண்ணதில்லை, இதானே ஃபஸ்ட் டைம்.
நல்லா வரும்.
நாங்கள் வந்து வெட்டிட்டு அப்படியே டேரெக்டாக குடிச்சிடுவோம்.
இது வேறு மாதிரி, இது எப்படி சொல்கிறதுனா இது புதுசாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
ம் இது ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிவிட்டு. ம்
நண்பர்கள், இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்க nungusarbath பார்த்தீங்கன்னா, இப்போ டவுன்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரே ஒரு நொங்கை மட்டும் எடுத்து ஒரு நொங்கை மட்டும் எடுத்து இதில் இருக்க மூணு கண்ணை மட்டும் போட்டு சர்பத் பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எண்பது ரூபா ஒரு கிளாஸ் கொடுப்பாங்க. ஸோ நிறையா பேர் குடிச்சிருக்க அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இப்போ நம்மளாக சரி ரெடி பண்ணி நம்ம எப்படி சாப்பிட்றதுக்குன்றதை நல்லா பாருங்கள்.
ஆமாம், வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். நானும் ஃபஸ்ட் டைம் வந்து ட்ரை பண்ண போகிறேன். பார்த்துட்டு எங்கே இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து மிக்சிங் போயிட்டுருக்கு.
ம் ஓகே, இப்போ எலுமிச்சம்பழம் போட்டாச்சு.
இப்போ வந்து
இன்னும் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
தண்ணி ஊற்றிக்கிறோம். தண்ணி உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க.
இதுவே நிறையா இருக்கும் போலயே,
இருக்கும்,
பார்க்கும்போதே கலராக இருக்குது.
அதை வச்சு உடைங்க.
சரி பாருங்க, மினி பார்
இங்கே தான் ஐஸ் பார் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உருகிருச்சு நண்பர்களே.
வாங்கும்போது எவ்வளோ பெருசு இருக்குன்னு தெரியுமா?
அவ்வளோதான்.
பாருங்க, ஃபுல்லாக உருகிருச்சு. ம் நல்லா போட்டுருவோம்.
இப்போ வந்து ஐஸ் பார் வச்சு நல்லா உள்ளே போட்டோம் நுங்கு சர்பத்தை உள்ளே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா
இதில் என்ன ஒன்றுன்னா, இதாக இருங்க, அந்த ஒயிட் கலரில் இருக்குல்ல.
ம் இதெல்லாம் ரொம்ப நல்லது.
ம் லைட்டாக கச இது சாப்பிட்லாம்.
அல்சருக்கு, இது வயிற்று அல்சருக்குலாம் நல்லது ரொம்ப.
ஆனால் என்ன லைட்டாக கசக்கும், அதனால கசக்கிறனால யாரும் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க.
அதான் அல்சருக்கு நல்லது இது.
ம்
இதனால் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து இப்போ எல்லாம் நமக்கு சரியாயிடுச்சு. பட்டை ரெடி பண்ண போகிறோம். ஓகே,
நல்லா வந்து கரையாட்ட ஐஸ் கட்டி இப்போ இது வச்சு குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எதுவுமே எடுத்துகிட்டு இல்லையா, அதனால் வந்து மட்டையை அப்படி பிடிச்சி நான் வந்து அதில் குடிக்க போகிறோம்.
இதில் இப்போ நண்பர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பட்டை இது பண்ணுறதுக்காக பார்த்தீங்கன்னா குருத்து மட்டையை வந்து வெட்ட போயிட்டு இருக்காரு.
இது கரெக்டாக இருக்குங்களா?
ஓகே, ம் கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ குடிக்க ப்ரோ வந்து பட்டை வீசி ரெடி பண்ணிட்டாரு.
இந்தாங்க, அதில் ஊற்றி அப்படியே குடிக்க வேண்டியதேன்.
பார்த்துக்கோங்க, இப்போ ஊற்றி எப்படி குடிக்க போகிறோம். இப்போ நண்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குடிக்கிறதுக்காக பட்டை ரெடி பண்ணிட்டார். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க இப்போ எப்படி குடிக்கலான்றதை பார்க்கலாம்.
ம்,
இப்போ வந்து நம்ம வந்து நல்லா ஊறிடுச்சு.
அப்படியே ஊற்றிட்டோமா?
நம்ம நம்மள தேவையான மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
ஃபஸ்ட்டு லைட்டாக கொஞ்சம் விட்டு பாருங்க, ஒழுகுதான்னு பார்த்துக்கோ.
இப்போ ம்
இது லைட்டாக ஒழுகுன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான். குடிங்க கொஞ்சம் காமி.
ம், இந்த வாரம் உள்ளே பாருங்க, நுங்கு சர்பத்து இருக்குது.
ம் ம் குடிச்சு பாருங்கள் எப்படி இருக்கு.
குடிச்சு பார்ப்பா,
ம் இனிப்பெல்லாம் எப்படி இருக்குன்றது
நல்லாயிருக்கு.
எப்படி இருக்குது.
நல்லா அது இருக்குது, அது டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் இருக்குது.
நுங்கு நம்ம வெறும் இதாக குடிக்கல நல்லாயிருக்கும்.
ம்,
இதில் சர்பத்தோடு குடிக்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும்.
உண்மையிலே நான் செம்மையாக இருக்குது. இந்தாங்க,
ம்
இது பத்தலை.
நீ குடிங்க, நீங்கள் குடிங்க, நான் குடிங்க.
ஃபஸ்ட் டைமாக வந்து நுங்கு சர்பத்து குடிக்கிறேன், வேறு லெவலில் இருக்குது.
இந்த வீடியோக்காகலாம் இல்லை, உண்மையிலேயே நல்லா தான் இருக்கும். வேணா உங்கள் வீட்லேயும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் நுங்கு சர்பத் வாங்குகிற காசு கூட இந்த மாதிரி நுங்கு யாராவது விற்றாங்கன்னா கூட வந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் எடுத்து கண் எடுத்து சர்பத் ஊற்றி சீனி போட தேவையில்லை. ஸோ பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஐஸ் வாட்டர் இல்லாட்டி ஐஸ் கட்டி வச்சு ரெடி பண்ணி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐஸ் கட்டி தான் ஃபஸ்ட்டு போய் விழுகுது. அச்சோ, ஒழுகுது ஒழுகுது நினைக்கிறேன்.
ஒரு ஊற்று, நீங்கள் ஊற்றுங்க, போதும் போதும். ம் ரொம்ப நல்லாயிருக்கு, செம்மையாக இருக்குது உண்மையிலே.
ஓகே தானே?
பொய்க்கான சொல்ல, உண்மையிலே அது நல்லாயிருக்கு.
ம்
இந்த சர்பத்தை நம்ம குடிச்சிருக்கிறதுல டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த நொங்கு போடுவோம், அதில் இன்னும் சாதாரண நொங்கு குடித்தாலே எப்படி டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அது இன்னும் ஒரு புது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ நொங்கு சாதாரணமாக குடிச்சிட்டு சர்பத்து போட்டு எலுமிச்சம்பழம் புழிஞ்சு அழகாக சூப்பராக இருக்குது. அது குடித்தா மட்டும் தான் டேஸ்ட் தெரியும்.
நீங்கள் குடிச்சு பாருங்க ப்ரோ,
ம், நான் தான் குடிச்சேனே. அது இது பாருங்க, ஐஸ் கட்டி நல்லா மிதக்குது. நல்லா வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கு, குளிப்போமா கிணத்துல?
நீங்கள் குடிங்க. ரொம்ப ஒரு வழியாக நொங்கு சர்பத் வந்து ரெடி ஆயிடுச்சு.
ம்,
பார்த்தீங்கன்னாலே தொங்கும் தெரியும் உங்களுக்கு நொங்கு எவ்வளோ தெரியுன்றது.
செம்ம கூலிங்கு, செம்ம டேஸ்ட்டு. கண்டிப்பாக ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணி ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
நாங்கள் நாங்கள் பண்ணது போக இன்னும் எவ்வளோ நுங்கு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே
இது எடுத்து வீட்டுக்கு கொண்டு போக வேண்டியது.
ஜஸ்ட்டு ஒரு பத்து நுங்கு தான் நாங்கள் போட்டு இதில் செஞ்சுருக்கோம்.
இப்போ வந்து நுங்கு வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா சீசன் டைங்கிறனால வந்து நிறையா வந்து வெட்டலாம்.
ம்
இன்னும் ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு வந்து கறக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து கொட்டையாயிரும், பழுத்து கொட்டிடும் அப்புறம் கீழே. அதுக்குள்ளே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் வந்து நொங்கு வந்து வெட்டி சாப்பிடுங்க. கடையில் என்னாச்சும் இருந்துச்சுன்னா வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஓகே நண்பர்களே, அவ்வளோதான் இந்த வீடியோ. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரத்தில் ஏறி நொங்கு வெட்டி சர்பத்து வெட்டி குடிச்சதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக குடிச்சிட்டு மிச்சம் இருக்கிறலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் குளிக்கிற கிணத்துல போய் குளிக்கிறேன்னு சொல்லியிருந்தோம். அதை பார்த்தீங்கன்னா குளிக்கலை. இன்னொரு கிணறு வந்து பெரிய கிணறா இருக்குது. கண்டிப்பாக அங்கே போயிட்டு வந்து ஒரு தனியாக வந்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது சூப்பராக இருக்கும் அந்த இடம். ஓகே, அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகம் பேசியிருக்க மாட்டேன். ஏன்னா வந்து ஆமாம் டக்குன்னு பேச வராது.
ஆமாம், நம்ம ப்ரோ இருந்தனால பேசியிருக்க மாட்டார். அதனால் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
ஆமாம், ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. ஏன்னா நான் அன்றைக்கி தான் ஒரு சப்ஸ்கிரைபராக வந்து பார்த்துட்டு இருந்திருக்கேன்.
ம்
இவ்வளோ வீடியோ எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், எவ்வளோ ஒரு ஒரு வீடியோக்கு எவ்வளோ எஃபெக்ட் போடுறன்றதை இன்றைக்கி இருந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கேன். அதனால் சொல்கிறேன், மறக்காமல் ஒரு லைக் போட்டிருக்கேன் இந்த வீடியோக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய்.
ஓகே.
ஓகே.